Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு எதமாக கம்பங்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வெயில் காலத்தில் இந்த கூழ். இது பண்ணுறதுக்கு நான் வந்து 1/2 kg கம்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. இது பெரிய கப்பில் ஒரு கப்பு இருக்குது. இது வந்து தண்ணியில் 2 முறை அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அலசி எடுத்துட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா தண்ணி வடிச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து 15 நிமிஷம் ஆகிடுச்சு. இது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் தான் கூழ் வந்து நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா கம்பையுமே அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக கொஞ்சம் பிசைஞ்சு அப்படியே புளிக்க வச்சுருங்க. கம்பு கூழ் வந்து நீங்கள் புளிக்க வச்சு காய்ச்சினிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக பிசைஞ்சிடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒரு 6 மணி நேரம் விட்டுருங்க. லைட்டாக புளிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து 6 மணி நேரம் ஆகிடுச்சு பாருங்கள். கம்பு லைட்டாக புளிச்சு மேலே வந்திருக்கு. இந்த மாதிரி புளிச்சிட்டு நீங்கள் கூழ் காய்ச்சினிங்கன்னா கூழ் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இது வந்து ஒரு முறை கரண்டியால் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு கப்பு கம்புக்கு 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே புளிக்க வச்சுருந்த கம்பு அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்காதீங்க, மொத்தமாக இந்த மாதிரி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதித்து திக்காகணும். கம்பு நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கம்பு சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணி மேலே அப்படியே நுரைச்சி வரும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா கரண்டி எடுத்துகிட்டு அதில் கொம்பு விட்டுக்கலாம். கரண்டி வந்து ஒரு ஒரு முறையும் எடுத்து எடுத்து நீங்கள் கலந்து விடும்போது கை வந்து சூடு தாங்காது. அதனால் கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கொம்பு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லேயும் மீடியம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கம்பு வந்து 20 நிமிஷம் நல்லா கொதித்து வேகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து திக்காக இருக்குது கூழ் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். நல்லா கொதிக்கும் போதே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். காலையில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் கூழ் வந்து எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு.
சூப்பராக ரெடியாக இருக்குது கம்பு கூழ். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் கூழ் வந்து 2-3 நாள் வச்சுருக்க முடியும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு இது வெளியே வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா 2 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா 3-4 நாள் கூட வச்சுருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட தயிர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தயிர் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். காலையில் டிஃபனுக்கு இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கம்பு, கேழ்வரகு கூழெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இதமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கம்பு கூழ். அவ்வளோதாங்க. குடிக்கும்போது கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட காஞ்ச மிளகா, உப்பு போட்டு இடித்த மாங்காய், பச்சை மிளகா வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.